ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம முட்டை கணக்கு பார்க்க போறோம். முட்டை கணக்கா அப்படின்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை மாதிரியே ஒருத்தர் என்ன பண்றாரு, வேகமா ஓடி போய் 5 டசன் முட்டை வாங்குறாரு. வீட்டுக்கு கொண்டு வந்து பார்க்கும்போது அதுல 12 முட்டை கெட்டு போச்சு. அதோட பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ இது என்னப்பா இது டசன் கணக்குல சொல்ற, எனக்கு தெரியாதே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு டசனுக்கு எத்தனை முட்டை இருக்குன்னா 12. டசன்னாலே 12 தான். அது முட்டையோ இல்லை நீங்க என்ன வாங்கினாலும் சரி 12. சரி ஓகே, 5 டசன் வாங்குறாங்க. அப்ப 5 12 எவ்வளவு? 60. சரி ஓகே, அதையும் கண்டுபிடிச்சிட்டோம். அதுல கெட்டுப்போன முட்டை 12. சரி ஓகே, இதையும் இருக்கா. இப்ப அந்த 60ல அந்த 12ங்கிறது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறது. இதை எப்படி எழுதணும் அப்படின்னா 12/60 பெருக்கல் 100. அதாவது இந்த 60ங்கிறது வந்து 12க்கும் 60க்கும் 12க்கும் 100க்கும் கீழே தான் இருக்கும், பை அப்படி இருக்கும். ஏன் அப்படின்னா 12ஐயும் அது வகுக்கும் 100ஐயும் வகுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி போட்டுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க போவோம். 12/60 அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கணும். எதால சுருக்கலாம்? 12ஆலே சுருக்கி விட்டுருவோம். ஒரு 12 12, 1 வந்துடும். கீழே வந்து 60ல 5 12, 1/5ன்னு இருக்கும், பெருக்கல் 100ன்னு இருக்கும். அதாவது வந்து 1க்கு பக்கத்துல தான் அந்த 100 இருக்கும். இந்த 5ஆல அந்த 100 வகுக்கணும். வகுத்தோம்னா நமக்கு 20 அப்படின்னு கிடைக்கும். ஆக மொத்தம் 60 முட்டை வாங்கி 12 முட்டை கெட்டு போச்சுன்னா அதோடைய சதவீதம் 20. ஒரு டசன்ல எத்தனை பொருட்கள் இருக்கும்னா அது வந்து 12. ஓகே, இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.